அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காந்தி தாத்தா பாடல் வரிகள், காந்தி ஜெயந்தி பாடல் வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். எங்கள் காந்தி தாத்தா எல்லோருக்கும் நல்லவர், பொங்கும் சிரிப்பு தாத்தா பொய் சொல்லவே மாட்டார். எங்கள் காந்தி தாத்தா எல்லோருக்கும் நல்லவர், பொங்கும் சிரிப்பு தாத்தா பொய் சொல்லவே மாட்டார். தங்கம் போல நல்லவர், சத்தியம் கடவுள் என்பவர். எங்கள் காந்தி தாத்தா இந்தியாவின் தந்தையாம். தங்கம் போல நல்லவர், சத்தியம் கடவுள் என்பவர். எங்கள் காந்தி தாத்தா இந்தியாவின் தந்தையாம். எங்கள் நாட்டின் விடுதலை எமக்கு வாங்கி தந்தவர், அன்பு வழியில் சென்றவர், அகிம்சை போற்றி நின்றவர். எங்கள் நாட்டின் விடுதலை எமக்கு வாங்கி தந்தவர், அன்பு வழியில் சென்றவர், அகிம்சை போற்றி நின்றவர். இந்திய நாட்டின் தந்தையாய் என்றும் போற்றும் காந்தியாம் எங்கள் காந்தி தாத்தா எல்லோருக்கும் நல்லவர். இந்திய நாட்டின் தந்தையாய் என்றும் போற்றும் காந்தியா எங்கள் காந்தி தாத்தா எல்லோருக்கும் நல்லவர். இதுவே காந்தி ஜெயந்தி பற்றிய சிறப்பு பாடல் வரிகள், காந்தி தாத்தா பற்றிய பாடல் வரிகளாகும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.